எல்லோருக்கும் வணக்கம். மிக நீண்ட நெடிய நாட்கள் கழித்து ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாரும் நினைப்பீங்க, என்னடா இந்த வினோத் வர்றாப்புல ஒரு வீடியோ போடுறாப்புல, அப்புறம் வந்துட்டு ரொம்ப நாள் வந்துட்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாப்புல, ஒரு வீடியோவும் கிடையாது. சில பேர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு, என்ன சார் வீடியோவே போடுறதில்ல, உங்கள் வீடியோனால் வந்துட்டு எனக்கு வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் நடந்திருக்கு தெரியுமா, ஏதாவது ஒன்று வீடியோ போடுங்க சார், அது மூலமாக வந்துட்டு நிறைய பேர் பயனடைவாங்க இப்படின்னு பூஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. இந்த வீடியோ சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்துட்டு 8 வருடங்கள் ஆச்சு. வீடியோ சேனல் ஆரம்பித்து 8 வருடங்களாச்சு. அதுக்கு முன்னாடி ஆல்ஃபா டொமேகா ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்துட்டு 13 வருடங்கள் ஆகிறது. ஸோ எதுக்காக இதை ஸ்டார்ட் பண்ணேன்? நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஈர்ப்பு விதி பற்றி தான் பேச ஆரம்பித்தேன். இப்போ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும்தான் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையவே வரும். நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும்ல, அப்போ வந்துட்டு அதை வச்சு வந்துட்டு அம்பானி மாதிரி ஆகியிருக்கலாமே, அம்பானி மாதிரி ஆகி பல பேருடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து மாற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி ஈர்ப்பு விதி பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்கும்போது உண்மையிலே வேறு சிலர், ஸோ யாரையும் நான் குற்றம் சொல்வதற்காக வரவில்லை, ஆனால் வந்துட்டு மிக முக்கியமாக நடந்த ஒரு மாற்றத்தை வந்துட்டு நான் பார்க்க ஆரம்பித்தேன். என்ன அப்படின்னா, இந்த ஈர்ப்பு விதி, alpha mind power practices, especially alpha meditation practices, அதில் சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள நான் சொல்லலை. பட் சில பேர் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன் இதெல்லாம் மட்டும்தான் வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. ஸோ உண்மையிலேயே இந்த 13 வருடங்களாக, இந்த 13 வருடங்களுக்கு முன்பு நான் வந்துட்டு அந்த ஆல்ஃபா டொமேகா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஒரு வருடம் முன்பு வரை என்ன சுச்சுவேஷனில் இருந்தேன் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். அந்த கிட்டத்தட்ட ஒரு 9 மாத செல்ஃப் லாக்டவுன் பீரியடில் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்த அந்த பீரியடில் வந்துட்டு என்னென்ன நான் சிந்தித்தேன், அது மூலமாக என்ன வந்துட்டு இந்த சமுதாயத்துக்கு நான் செய்யணும்னு விரும்பினேன், இதையெல்லாம் வைத்து தான் ஆல்ஃபா டொமேகா ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ உண்மையிலேயே நான் என்ன சொல்ல ஆரம்பித்தேன், ஈர்ப்பு விதி பற்றி தான் பேசணும்னு நான் நினச்சேனா அப்படின்னு கேட்டேன்னா, ஈர்ப்பு விதி பற்றி மட்டும் கிடையாது, மனதின் வலிமையை பற்றி நான் பேசணும்னு நினைச்சேன். ஸோ மனதின் வலிமை அப்படிங்கிறது வந்துட்டு வெறும் விஷுவலைசேஷன் அஃபர்மேஷனில் மட்டும் அடங்கிடுமா அப்படின்னா இல்லை. நான் அதை வந்துட்டு அப்பப்போ என்னுடைய வீடியோக்களில், லைவ் ஸ்ட்ரீமில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நான் ஆணித்தரமாக. ஸோ ஒவ்வொரு முறையும் நான் வீடியோ போட்டு சில விஷயங்கள் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதை உள்வாங்கக்கூடிய ஆட்கள் வந்துட்டு ரொம்ப சிலராக மட்டும்தான் இருந்தாங்க. அப்போ நான் வந்துட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு ரீஸ்ட்ரக்சரிங் இன் the sense கரெக்டான விஷயங்களை இந்த 13 வருடங்களாக நான் எதற்காக போராடி கொண்டிருக்கிறேனோ அது சரியாக நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் ரீஸ்ட்ரக்சரிங் நிறைய பண்ண வேண்டியது இருந்தது.
அப்போது விஷுவலைசேஷன் வந்துட்டு law of attraction கிடையாதா, விஷுவலைசேஷன் மூலமாக வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் நடக்கும். ஆனால் அது மட்டுமே கிடையாது. அஃபர்மேஷன் வந்தவங்களை இப்போ நான் கன்சல்டேஷனே ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் இன் the sense சும்மா வாட்ஸ்அப்பில் அப்படி இப்படின்னு கேட்குறவங்களுக்கு அப்பப்போ பதில் சொல்கிறேனே ஒழிய மற்றபடி வந்துட்டு நான் ஏன் அதை ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா, தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான் வந்துட்டு வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம இங்கே நிறைய பேர் இருக்கிறோம். இது குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா நானுமே அப்படி தான் இருந்தேன். எனக்கு இருக்கிற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு பெரியவர் சொன்னார், இப்போ உன் ப்ராப்ளம் வந்துட்டு பெரிய ப்ராப்ளம்னா உண்மையிலேயே ப்ராப்ளம் இருக்கக்கூடியவன் என்ன சொல்லுவான்? அப்போ எனக்கு அந்த அர்த்தம் புரியல. உண்மையிலேயே ப்ராப்ளம் இருக்கக்கூடிய, அப்போ என் ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளம் இல்லையா, என் வலி பெரிய வலி கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது குண்டூசி நம்ம விரலில் குத்தினாலும் வலிக்கும், அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிளேடால் அறுபட்டாலும் வந்துட்டு வலிக்கும். அதே சமயத்தில் கைகால் ஒரு விபத்தில் வந்துட்டு கைகால் ஆம்பியூட்டேட் ஆனவங்க அந்த நேரத்தில் அவங்க அனுபவிக்கிற அந்த வேதனை, அதுக்கப்புறம் அந்த ஆம்பியூட்டேட் ஆனதுக்கப்புறமா கைகால் இழந்து அந்த மாதிரி ஏதோ ஒன்று இழந்து தன்னுடைய வாழ்க்கையை மீதம் உள்ள நாட்களை கழிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர். இப்போ அவங்களுடைய வலிகளை நம்ம என்ன சொல்லுவோம்? அப்போ உண்மையான ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொன்னதனுடைய அர்த்தம் எனக்கு நாளடைவில் தான் வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ மனிதர்களாகிய நம்ம வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோம்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பெட்டி ப்ராப்ளம்ஸ் இதை வந்துட்டு பெரிய பிரச்சனையாக நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம பெட்டி ப்ராப்ளத்தை தான் வந்துட்டு நம்ம ஒரு பெரிய இஷ்யூவாக வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இது நமக்கு சரியாக மாறணும். அதாவது நமக்கு எப்படின்னா வந்துட்டு வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருக்கணும், எந்த விதமான சிரமமும் இருக்கக்கூடாது, எல்லாமே நேர்மறை. அதாவது நெகட்டிவ் என்கிட்ட பேசினவங்க அத்தனை பேர் இதுலேயும் நான் வந்து பார்த்த ஒரு விஷயம், ஒரு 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 முக்கிய ஒரு அம்சம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு வாழ்க்கையில் நெகட்டிவ்ஸே இருக்கக்கூடாது. சில பேர் இப்படி கேட்பாங்க, நெகட்டிவ்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு கேட்பாங்க. சில பேர் வந்துட்டு நெகட்டிவே இல்லாத வாழ்க்கை வேணும்னு கேட்பாங்க. அதுக்காக இந்த பாசிட்டிவ் திங்கிங்கை பற்றி வந்துட்டு பேசணும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் யோசித்தேன். ஆனால் பாசிட்டிவ் திங்கிங்கை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கையில் நெகட்டிவே இருக்காது அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அதனால தான் நான் வந்துட்டு அப்பப்போ ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக வந்துட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணேன். வாழ்க்கை என்பது நமக்கு என்ன நேருகிறது என்பதல்ல, நமக்கு நேருகிறதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதுதான்.
அதுதான் பாசிட்டிவ். அப்போ பாசிட்டிவ் திங்கிங் பற்றி நம்ம நினைக்கும் போது நெகட்டிவே இருக்கக்கூடாதுன்றது கிடையாது. நெகட்டிவாக நம்ம எப்படி வந்துட்டு ஓவர் கம் பண்ணுறோம், என்ன மாதிரி சிந்தனைகள் நம்ம வச்சுருக்கிறோம், நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குது, அதனால தான் மன வலிமை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா தான் இருப்போம், ஏதாவது நல்லா தான் போய்கிட்டு இருக்கோம் வாழ்க்கை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்துட்டு ஒரு நெகட்டிவ், இதுக்கு வந்துட்டு நம்ம கர்மா மேலே பழி போடுவோம், இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது யாராவது ஒருத்தர் மேலே வந்துட்டு அந்த பிளேமை போட்டுருவோம். இதெல்லாம் ஏன் நடக்குது? என்னுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் போது நான் வந்து யோசிச்சேன், இந்த மாதிரிலாம் ஏன் என் வாழ்க்கையில் நடக்குது, ஏன் வந்துட்டு இந்த சிந்தனைகள் வந்துட்டு எனக்கு வருது, ஏன் வந்துட்டு வாழ்க்கையை நான் நினைத்த மாதிரி போகலை? அப்போது இத்தனை சிந்தனைகளுக்கு பின்னாலும் ஒரு மிக முக்கிய காரணம் இருக்குது. அதுதான் வந்துட்டு இந்த 13 வருடங்களுக்கு முன்னால் நான் ஏன் வந்து alpha to omega start பண்ணேன் அப்படிங்கிறதுல இருக்குது. நான் சொல்ல வந்த ஒரே ஒரு விஷயம், வாழ்க்கையில் எது ஒன்றும் நிரந்தரம் கிடையாது, நிலையில்லா தன்மையை பற்றி பேசணும்னு நினைச்சேன். அதே நேரத்தில் வாழ்க்கையில் துன்பங்கள் அப்படின்னு வந்துச்சுன்னாலும் அந்த துன்பங்கள், இப்போ வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்குது, இந்த கஷ்டமான சூழ்நிலையை நிலையாக இருக்குமா அப்படின்னா இருக்காது, இது நிலை மாறும். ஒவ்வொரு விஷயமும் இப்போ வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நல்லா போய்கிட்டு இருக்கு, அது முடிவுக்கு வந்தது, முடிவுக்கு வந்துடுச்சுன்னா முடிவுக்கு வந்துடுச்சா அப்படின்னா கிடையாது. அந்த ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு ஆரம்பம்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆல்ஃபா டொமேகா அப்படின்ற பேரையே வந்து நான் வச்சேன். அப்போ இப்படி போய்கொண்டு இருக்கக்கூடிய இந்த போக்கு, இதை பற்றி யோசிக்கும் போது தான் அப்போ நான் ஈர்ப்பு விதி பற்றி பேசுவதற்காக மட்டுமே இங்கே இல்லை. ஈர்ப்பு விதி பற்றி பேசும்போது நான் சொன்னேன், ஈர்ப்பு விதி தனி விதி அல்ல, அதை கூட வந்துட்டு பல விதிகள் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒன்று, இந்த பிரபஞ்ச விதிகளை யார் படைத்தார் அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டு கேள்வி கேட்குறார். அப்போ இது ஃபெய்த் சார்ந்த ஒரு விஷயமாக மாறிடுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஃபெய்த் சார்ந்த விஷயமாக, சமய விஷயங்களாக மாறிவிடுகிறது. ஆனால் கால காலமாக வந்துட்டு ஆல் ஓவர் the world, உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெரியவங்களும், அது இந்த சமயத்தை சார்ந்தவர்கள், இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இப்படி அப்படி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மை புரிந்து கொண்ட அத்தனை பேரும் ஒரே விஷயத்தை வெவ்வேறு வார்த்தைகளால் சொல்லி சென்றுள்ளனர். அவ்வளவுதான். இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொருத்தரும் அப்படிங்கிறது என்னுடைய மனதில் ரொம்ப ஒரு நீங்கா தாகமாக இருந்தது, இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதை பற்றி பேச தான் வரும். மிக முக்கியமாக ஒரு இடத்துல வந்துட்டு நான் ரொம்ப தெளிவான, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பர்பஸ் ஆஃப் லைஃப்.
வாழ்க்கை நோக்கம். அப்போது எல்லாருமே ஏதோ ஒரு வாழ்க்கை வாழுகிறோம். ஆனால் மிகச் சிலர் மட்டுமே அவருடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற்றிக்கொள்கிறார். The purpose of life is to live a life of purpose. Purpose, எனக்குன்னு ஒரு பர்பஸ் வந்துட்டு பிரபஞ்சம் கொடுத்துடுச்சு, அதாவது கடவுள் கொடுத்துட்டாரா எனக்கு, நான் அதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கிறேன்னா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பாமல் ரொம்ப சிம்பிளாக லைஃப் ஆஃப் பர்பஸ், ஒரு அர்த்தம் உள்ள ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கையாக வாழ்வது மிக முக்கியம் அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணு. அப்போ தான் வந்துட்டு இந்த சேனல் ஆரம்பிக்கிறது. இந்த சேனல் மூலமாக சில விஷயங்களை எடுத்து சொல்வது, எந்த நேரத்திலையும் தவறான வழிநடத்துதலை கொடுக்கவே கூடாது. இதன் மூலமாக வந்துட்டு எக்கச்சக்கமான பணம் சம்பாதிப்பதற்கான வழிகள் இருந்திருந்தாலும் அந்த வழிகளை வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நான் அது வேண்டாம்னு ஒதுக்கியே வச்சேன். ரீசன், ஒரு பயிற்சி வகுப்பு வைத்திருக்கலாம், அதுக்கு 5000 10,000 கலெக்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நோக்கம் கிடையாது. ஆல்ஃபா டு ஒமேகா வளரணும், அகமற்புதம் வளரணும், கொண்டு செல்லணும்னு நினைத்த விஷயங்கள் மனிதர்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. அதற்கு நிச்சயம் ஃபினான்ஷியல் பேக்கப் சப்போர்ட் வேணும். ஆனால் அது ஒரு பொய்யை எடுத்துரைத்து, இல்லைன்னா வந்துட்டு யாருக்கும் புரியாத சில விஷயங்களை எடுத்துரைத்து, இல்லை தேடாத ஒரு விஷயத்தை அவர்களுக்கு திணித்து கொடுத்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு நான் அதை வந்துட்டு ரொம்ப தெளிவாக வந்துட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணதும் சரி, அதை செயல்முறைப்படுத்துவதும் சரி, எல்லாமே வந்து. அப்போ நம்ம உண்மையிலேயே இந்த ஈர்ப்பு விதி நீங்கள் சொன்ன மாதிரி இல்லையா சார், அப்போ law of attraction வந்துட்டு அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா, நிச்சயமாக அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் இதற்குள் இருக்கிறது. அதை தாண்டி சில விஷயங்களை நாம் வந்துட்டு சில அடிப்படைகளை நாம் வந்துட்டு அதில் கற்றுக்கணும், அதை செயல்படுத்த வேண்டும், மனதின் வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கை நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். இப்படியெல்லாம் வாழ்ந்தோன்னா ஒரு அதி அற்புத மனிதராக வாழ முடியும். அதனால தான் இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு ஒரு சில விஷயங்கள் பேசி திடீர்னு வந்துட்டு பிரேக் விடுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் வரக்கூடிய கேள்விகளும் அதர்வைஸ் இதை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களும் வந்து நம்ம புரிந்து கொள்ளும் போது வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, ஓகே இது கிடையாது, இது இல்லை நம்ம வந்து விரும்பினது.
இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த உலகமானது, சில பேர் கேட்டான்னு சொல்லுவாங்க, உலகம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பக்கத்து வீட்டில் வந்துட்டு பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்துட்டு அமைதியாக இருப்போம், பக்கத்து நாட்டில் பிரச்சனை அப்படின்னா நம்ம அமைதியாக இருப்போம். ஆனால் அதே நமக்கு வரும் போது மட்டும்தான் தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும். இப்போது alphaatomega agamarputham start பண்ண அந்த காலத்தில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இவை எல்லாவற்றையும் அட்ரஸ் பண்ணுற மாதிரி ஒரு நல்லொரு மனித சமுதாயத்தை உருவாக்குவதற்கான வித்துக்களாக, நல்லா அந்த வார்த்தைகளை கவனிக்கணும், நல்லொரு மனித சமுதாயத்தை உருவாக்குவதற்கான வித்துக்களாக. ஸோ அதுக்கான விதை தான் நம்ம போட முடியும், நம்மளும் விதையாக தான் இருக்க முடியும். ஸோ அப்போ தான் வந்து அந்த கோரிலேஷன் வந்து நமக்கு கிடைக்குது. விதைகள் விருட்சமாகட்டும். நம்ம சேனலில் ஏன் போட்டோம், நம்ம போடுற ஒவ்வொரு விதையும் விருட்சமாகி, ஒவ்வொரு விதையும் விருட்சமாகி இந்த மனித சமுதாயத்திற்கு, மனிதநேயத்திற்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த முறை வந்துட்டு இதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுல நான் ரொம்ப தெளிவாக, என்னடா நம்ம ஈர்ப்பு விதி பற்றி பேசுகிறோம், நம்ம வந்துட்டு ஆழ்மன சக்தியை பற்றி பேசுகிறோம், ஆனால் இது எல்லாவற்றையும் எனக்கு தேவையான ரீதியில் எனக்கு தேவையான விஷயங்களை மட்டும் அப்படி அப்படியே அப்படி அப்படியே எடுத்துக்கிட்டு ஓகே இதோட முடிஞ்சு போச்சு, நான் ஈர்ப்பு விதி பற்றி பணம் நல்லதே அப்படின்னு பேசுகிறேன், ஈர்ப்பு விதி பற்றி பேசுகிறேன். அப்போ வந்துட்டு சில பேர் என்ன கேட்பாங்க, சார் லாட்ரியில் பணம் விழுறதுக்கு ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லுங்க. நான் எனக்கு நானே சிரிச்சிக்குவேன். ஏன்னா அது மிக முக்கியமான பிரச்சனை கிடையாது. உடனே சொல்லுவாங்க, பணம் நிறைய வந்துச்சுன்னா நான் நல்லது செய்வேன் சார். நான் அடிப்படையிலேயே நான் தெளிவாக இல்லை. அப்போ அடிப்படையில் நான் தெளிவாக இல்லாதப்போ என்கிட்ட பணம் வந்தேன்னா நான் எப்படி வந்து அதை தெளிவாக செலவு பண்ணுவேன்? அப்படி ஒரு ஆங்கிள் நம்ம வந்துட்டு கவனிக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு இல்லை அது பணம் வந்துச்சுன்னா நான் நல்லா செய்வேன், நல்லா செய்கிறது தான் சார் இருக்கேன், நான் நல்லவன் தான் சார், கரெக்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பிரபஞ்சம் சில அமைப்புகளை ஏன் வைத்திருக்கிறது? தான் விருப்பம் செய்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ இவை எல்லாவற்றையும் எதற்காக இந்த பொருள் வந்துட்டு நமக்கு வந்து வேணும், எதற்காக நமக்கு வந்துட்டு நல்லொரு மனநிலை வேணும், மன வளம் வேண்டும், எதற்காக நமக்கு வந்துட்டு நல்ல உடல் ஆரோக்கியம் வேண்டும். திரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு அப்போ அந்த மனவளமும் வேண்டும், உயிர் வளமும் வேண்டும், உடல் வளமும் வேண்டும். ஸோ உடலை பேண உடற்பயிற்சிகள், மனதை பேண மனப்பயிற்சிகள், உயிரை பேண அதற்கு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொன்ன சில பயிற்சிகள் வந்துட்டு வேறு சில பயிற்சிகள் இருக்குது. ஆனால் இவை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை அதாவது மனிதனுடைய ஒரு கலெக்டிவ் எவல்யூஷனுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாரும். வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். அது எப்படிப்பட்ட வாழ்க்கை? அர்த்தமுள்ள வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, செல்வம் மிகுந்த வாழ்க்கை, சகல சௌபாக்கியத்தோடு கூடிய வாழ்க்கை. இது எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம வந்துட்டு தகுதி படைத்தவர்களே ஒவ்வொருத்தரும். ஆனால் இந்த பெட்டி இஷ்யூஸில் வந்துட்டு நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி, சின்ன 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 இஷ்யூஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி, அதன் மூலமாக நிகழக்கூடிய, அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பவிஷ்யத்துகளை அனுபவித்து, இறுதியில் எதுக்கு வாழ்கிறோம் அப்படின்னே தெரியாமல் வந்துட்டு வாழ்ந்து முடித்து, இன்றைக்கி என்ன கேட்டீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு ஈர்ப்பு விதி பற்றி பணத்தை பற்றி போடும்போது சிலர் கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, நீங்கள் வந்துட்டு அப்போ பணத்தை சம்பாதித்து நீங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நான் ஆக்சுவலாக ஈர்த்தது எது, நான் விருப்பப்பட்டது என்ன, என்னுடைய டிசையர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட உலகத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய டிசையர். அதற்கான விஷயங்களை தான் பிரபஞ்சம் வந்து எனக்கு கொடுத்துருக்குதே ஒழிய வேறு எதுவும் தரல. இப்போ அதற்கு தேவையான வந்துட்டு பொருள் வளம் வேணுமா, அதுக்கு பிரபஞ்சம் நிச்சயமாக அதற்கான வழிகளை காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை ஈர்ப்பு விதியை தவறாக போதனை செய்பவர்கள் இருக்கிறார், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இப்போ மாயமந்திர ஜாலங்களில் கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் வந்துட்டு அக்கல்ட் ப்ராக்டிசஸ்லாம் இருக்குதுன்னா அதன் மூலமாக கூட வந்து செல்வம் இருக்க முடியும். அதையெல்லாம் கூட வந்து பகுத்த ஆய்ந்து பார்த்தாச்சு என்னென்னலாம் நடக்குது ஆல் ஓவர் the world அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உண்மையாக நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன தேவை? நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல மன ஆரோக்கியம், மன வளம். இப்போ வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொன்ன மாதிரி மன வளக்கலைன்னு ஏன் அதுக்கு அவர் பேர் வச்சாரு அப்படின்னா வந்துட்டு மனம் வளம் பெற வேண்டும். சில கேள்விகளுக்கு, சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் வேண்டும். அதுக்கப்புறமா வந்துட்டு உயிர் வளம், ஜீவகாந்த சக்தியை பெருக்குவதற்கான வழிகள். ஸோ இதையே இன்னமும் வந்துட்டு இந்த கிழக்கும் மேற்கும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆராய்ந்து அது எல்லாத்தையும் கேதர் பண்ணுறோம். இதை சொல்வதற்காகத்தான், இதை பற்றிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த சேனல். வெறும் இந்த ஒரு ஆன்மீக ரீதியில், அதாவது இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே வந்து உடனே வந்துட்டு இந்து சமய விஷயங்களா, அப்போது வந்துட்டு மற்ற சமயங்களில் வெவ்வேறு மாதிரி சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டோன்னா இல்லை, எல்லா இடத்துல எல்லா சமயங்களிலும் எல்லாமே வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்கிறது. அதனால தான் வந்துட்டு பிரபஞ்ச தத்துவங்களில் முதல் தத்துவமாக நாம் எல்லாம் ஒன்றே அப்படிங்கிற அந்த தத்துவத்தை சொல்கிறோம்.
முழு முதற் தத்துவம் ஒன்று. இந்த ஏகத்துவம் அப்படிங்கிற எல்லாம் ஒன்றே அப்படிங்கிற தத்துவத்தை நாம் சொல்கிறோம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த பிரபஞ்ச விதிகள் வீடியோஸில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வீடியோவாக ஃபஸ்ட்டு விதியாக நம்ம வந்துட்டு அதை சொல்லியிருப்போம். அப்போ இதை நம்ம வந்துட்டு இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு பிரபஞ்ச விதிகளை பற்றி தெளிவு அடைந்து கொண்டு மனதின் வலிமை பெற்றுக்கொண்டு மனம் எதையும் சாதிக்க வல்லது என்பதை தெளிவை பெற்று எதையும் சாதிக்க வல்லமை படைத்த அந்த மனதை கொண்டு எது செய்யணும்னாலும் உடல் இருக்கணும், உடல் நல்லா இருக்கணும். அப்போ உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்து, எனக்கு இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே உடலில் வந்துட்டு சில கோளாறுகள் வந்தது. ஆனால் அதையெல்லாம் வந்துட்டு ஒன்றொன்னா ஓவர் கம் பண்ணி அதை சரி கட்டி, ஸோ இதுதான் என்னுடைய வாழ்க்கை நோக்கம், இதை தான் செய்கிறதுக்காகத்தான் இருக்கேன். அப்போ இதை வந்து நம்ம செய்வோம், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஸ்கில் செட்ஸை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்து கொண்டிருக்கேன். வாழ்க்கை வாழ மட்டுமே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி அவை அத்தனையும் முறியடித்து, எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனையும் முறியடித்து சாதனைகளாக நல்லொரு வாழ்க்கை வாழ்ந்து ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து முடித்தோம் அப்படிங்கிற அந்த பெருமிதத்தோடு இந்த வாழ்க்கையை முடிக்கணும். இதுதான் நோக்கம். இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த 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 வீடியோவில் நான் சொல்லப்பட்ட விஷயங்களை ஒன்றொன்றையும் நீங்கள் புரிந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அதே ரீதியில் வாழ தொடங்கி விடுவீர்கள். இப்போ இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஈர்ப்பு விதி பற்றி இருக்குமா அப்படின்னா வாழ்க்கை வாழ்வதற்கான மிக நுண்ணிய விஷயங்களை, தெளிவான விஷயங்களை சொன்ன மாதிரி வந்துட்டு வாழ்க்கை என்பது நமக்கு என்ன நேருகிறது என்பதல்ல, நாம் அதை எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்படிப்பட்ட சில விஷயங்களோடு வந்துட்டு தொடர்ச்சியாக உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நிறைய வீடியோஸ் போடுறேன், பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்து அதை வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். எல்லோரும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது தான் நோக்கம். அதை நீங்கள் பூர்த்தி செய்யும் போது என்னுடைய வாழ்க்கை நோக்கமும் பூர்த்தியாகும். அதற்கு எனக்கு ஒரு அனுமதியை தந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல சில விஷயங்களோடு வரேன். நன்றி.